பனி இல்லாத மார்கழியா கண்ணதாசன் செய்த நுட்பம் காதல் பாடலில் இப்படியா? எம்ஜிஆர் தேவிகா இணைந்து நடித்த ஒரே படம் ஆனந்த ஜோதி. பி.எஸ். வீரப்பா இந்த படத்தை தயாரித்திருந்தார். எம்ஜிஆர் நடித்த படத்தில் எம்எஸ்வி இசையில் பாடல் எழுதிய கவியரசர் கண்ணதாசன் நுட்பமாக வரிகளை இணைந்து பாடலை பெரிய வெற்றி பாடலாக கொடுத்திருப்பார். இந்த பாடல் குறித்து பலரும் தெரியாத ஒரு தகவல். 1963ஆம் ஆண்டு எஸ்.ஏ. சாமி இயக்கத்தில் வெளியான படம் ஆனந்த ஜோதி. ஜாவர் சீதாராமன் கதை எழுதிய இந்த படத்தில் MGR, Devika, M R. Radha, Asokan, Manorama உள்ளிட்ட பலர் நடித்திருந்திருந்த நிலையில் கமல்ஹாசன் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார். எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி இணைந்து இசையமைத்த இந்த படத்திற்கு கண்ணதாசன் பாடல்கள் எழுதியிருந்தார். எம்ஜிஆர் தேவிகா இணைந்து நடித்த இந்த படத்தை பி.எஸ். வீரப்பா தயாரித்திருந்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் குறிப்பாக பனியில்லாத மார்கழியா என்ற பாடல் காதலர்கள் கொண்டாடும் பாடலாக இன்று வரை நிலைத்திருக்கிறது. இந்த படத்தில் பள்ளி ஆசிரியராகவும் கவிஞராகவும் எம்ஜிஆர் நடித்திருப்பார். இதன் காரணமாக படத்தில் கவிநயத்துடன் பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். அந்த வகையில் வந்த பாடல்தான் பனியில்லாத மார்கழியா பாடல். பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக இருக்கும் எம்ஜிஆர் மீது கொலை குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றமற்ற எம்ஜிஆர் தனது காதலி தேவிகா, தம்பி கமல்ஹாசன் ஆகியோரின் உதவியுடன் எப்படி தன்னை நிரூபித்தார் என்பதுதான் இந்த படத்தின் கதை. படத்தில் தேவிகாவுடன் காதலில் இருக்கும் எம்ஜிஆருக்கு வரும் பாடலான பனியில்லாத மார்கழியா படம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. பொதுவாக தமிழ் சினிமாவில் கண்ணதாசன் எழுதிய கேள்வி பாடல்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அந்த வகையில் இந்த பாடல் கேள்வியாக அமைந்திருந்தாலும் அந்த கேள்வியிலேயே பதில் வரும்படி அமைந்திருப்பதே இந்த பாடலின் தனிச்சிறப்பாகும். பனி இல்லாத மார்கழியா, படை இல்லாத மன்னவரா, இனிப்பில்லாத முக்கனியா, இசையில்லாத முத்தமிழா, நிலையில்லாமல் ஓடுவதும் நினைவில்லாமல் பாடுவதும் பகைவர் போலே பேசுவதும் பருவம் செய்யும் கதையல்லவா, இப்படி கேள்வியும் பதிலும் வரும் இந்த பாடல்.